நாங்க என்ன ட்பாடரை உலகளாவிய பொது கோட்பாடு எந்த ஒரு தனி மனிதருக்கோ எந்த ஒரு இயக்கங்களுக்கோ எந்த ஒரு கட்சிகளுக்கோ இல்ல எந்த ஒரு நாடுகளுக்கோ மொழிகளுக்கோ இனங்களுக்கோலாம் நாங்க ஆதரவானவரும் எதிரானவரும் அனைவருக்கும் நாங்கள் பொதுவானவர்கள் நன்மை எங்க இருந்தாலும் ஆதரிப்போம் மனித நேயத்தையும் ஜீவநயத்தையும் காப்பதற்கான நன்மை எங்க இருந்தாலும் நாங்க ஆதரிப்போம் எங்க இருந்தாலும் அதை எதிர்ப்போம் இதுதாங்க இந்த கோட்பாடு அப்ப இது வந்து ஒரு இயல்பா சிறப்பா மலரக்கூடிய ஒரு கோட்பாடு இன்னும் இப்ப இதை விழிப்புணர்வு பெற்று வெளியில வர காலகட்டம் நெருங்கிடுச்சு அதனாலதான் நான் என்ன சொல்றேன் அங்க அடையாளங்கள் என்பது எல்லாருக்குமே கொஞ்சம் பொருந்தும் அதுக்கு முன்னாடி ரஜினிகாந்த பத்தி கேட்டீங்க அதை சொல்லிடுறேன் ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்கும் எனக்கும் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு விஷயம் இருக்கு இது நான் சொல்ற விஷயம் வந்து ஒரு வந்து பழைய ஜென்ம தொடர்போடு சேர்ந்த ஒரு விஷயம் இப்போ இந்த உலகத்திலேயே அடுத்த ஜென்மங்கள் இருக்குன்னு சொல்றவங்களும் இருப்பாங்க அடுத்த ஜென்மம் இல்ல ஜென்மன்னு ஒண்ணு இல்லைன்னு சொல்றவங்களும் இருப்பாங்க நான் எப்படி ஃபர்ஸ்ட் சொன்னனும் கடவுள் இருக்குன்னு சொல்றவங்களும் இந்த உலகத்துல இருக்காங்க கடவுள் இல்லைன்னு சொல்றவங்களும் இருக்காங்க அந்த மாதிரி அது அவங்கவுங்க அனுபவத்துல உண்மை என்னுடைய அனுபவத்துல என்னன்னா நானும் ரஜினிகாந்த் ஐயா அவர்களும் போன ஜென்மத்திலேயே இந்த நவேச கோட்பாட நல்லவர் வல்லவர் கோட்பாட இணைஞ்சு செயல்பட்டு இருக்கோம் ஒரு குரு சிஷ்ய பந்தத்திலையும் ஒரு நட்பு ரீதியான பந்தத்திலையும் நண்பர்களாக இருந்தோம் இந்த நல்லவர் வல்லவர் கோட்பாட நாங்க போன ஜென்மத்திலேயே இந்த கான்செப்டை உருவாக்கிட்டோம் அதற்கான வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறப்ப மரணம் என்பது இயல்பானது எல்லாருக்குமே அந்த காலகட்டத்துல போன கிராமத்துல எங்களால அந்த நவேச கோட்பாட நல்லவர்களோட கோட்பாடு முழுமையா மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த முடியலங்கயாம் அதுக்குள்ளோம் இப்போ தொடர்ச்சியாக தான் அவரு இடத்துக்கு வந்துட்டாரு டாப் லெவல்ல சூப்பர் ஸ்டாரா வந்துட்டாரு அரசியல் கட்சியும் அவரை ஒரு கட்சியை உருவாக்கி அதன் மூலியமாக ஏதாவது நல்லது செய்யணும் ஒரு உந்துதல்ல அவர் செயல்பட்டாரு ஆனால் அவரும் நானும் நாடால வந்தவர்கள் அல்ல எங்கள் கோட்பாட்டின் மூலம் நாங்கள் உலகால வந்தவர்கள் ஏன்னா ஏற்கனவே நாங்க போன ஜென்மத்திலேயேசாட எடுத்து செயல்படுத்தினவங்க நினைக்கிறீங்களா ரஜினிகாந்தமா தெரியும் நிச்சயமா தெரியும் அது வேற மாதிரி அவர் சொல்லுவாரு சில சில வீடியோஸ் அவரது பார்த்திருப்பீங்க நல்லவரா இருக்கிறது தப்பு இல்லப்பா ஆனா ரொம்ப நல்லவரா அது அது என்ன அர்த்தம் தெரியுங்களா வெறும் நல்லவரா இருந்தா ஏமாலியா இருந்துருவீங்க கொஞ்சம் வேற டைரக்ஷன்ல சொல்றாரு அதான் நான் சொல்றேன் நல்லது கோட்பாடு புரியுதுங்களா இது வரைக்கும் நேரடியா ரஜினிகாந்த் ஐயாவும் நானும் இன்னைக்கு வரைக்கும் அதாவது இந்த ஜென்மத்துல ஆனால் நான் அவருக்கு வேண்டுகோள் வச்சிருக்கேன் என்னன்னா இந்த கான்செப்ட சொல்லி ரஜினிகாந்த் எனது என்ற விஷயத்த வெளியே சொல்லி போன ஜென்மத்தில எனது பக்தர் நாங்கள் இந்த நவேச கோட்பாட்டுடைய வேலையை போன ஜென்மத்திலேயே ஆரம்பிச்சுட்டோம் ஏன் அவரால அரசியல்ல வந்து நினைச்சு நிக்க முடியல அப்படின்னா நாங்க வந்து நவவாதிகளா இருக்கிற எல்லாருக்கும் பொதுவா இருக்கிற ஒரு உணர்வாளர்கள் அப்படி இருக்கிறப்ப எங்களால ஒரு சார்பான விஷயங்களுக்கு செயல்பட முடியாது நாங்கள் அனைவருக்கும் பொதுவானவர்கள் நன்மைக்கு மட்டும்தான் ஆதரவானவங்க தீமைக்கு மட்டும்தான் எதிரானவர்கள் கூடிய விரைவில் இந்த நவேச கோட்பாட்டை பேஸ் பண்ணி ஐயா என்னை வந்து சந்திப்பார் கூடிய விரைவில் இந்த நவேச கோட்பாட்டை வெளியில கொண்டு போற ஒரு சிறந்த அம்பாசிட்டரா சிறந்த சக்தியா அவர் தான் வருவார் போன ஜென்மத்துடைய தொடர்ச்சியான இந்த நிகழ்ச்சி சரிங்களா அதே மாதிரி இவரு இப்ப நீங்க யோசிக்கலாம் ஒரு சிலர் போன ஜென்மம் இல்லைன்னு நினைக்கிறவங்க கூட இவர் என்ன சாமி வந்து ரஜினிகாந்த கூப்பிடறதுக்காக செய்யறாரா இவரு கதை சொல்றாரான்னு கூட சிந்திக்கலாம் நான் என்ன சொல்றேன் அவங்களுக்கு போன ஜென்மத்தை நம்புறவங்க நம்புங்க ரஜினிகாந்த என் பக்தர் போன ஜென்மத்துல அந்த வேலையை ஆரம்பிச்சுட்டோம் இந்த ஜென்மத்துலயே அவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லியிருக்கேன் நம்பாதவங்களுக்கு நான் சொல்ற விஷயம் என்னன்னா அப்படியே நான் பொய்யே சொன்னாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் ஒரு நல்ல நோக்கத்துக்காக நான் அதை செய்யறேன் என்ன நோக்கத்துக்காக நல்லவங்களை வலிமைப்படுத்தி நல்லவங்களை வலிமைப்படுத்தி இந்த பூமியில நல்லதை நன்மையை ஜெயிக்க வைக்கணும் நல்ல நோக்கத்துக்காக செய்யறேன் அப்படி கூட நீங்க நினைச்சீங்க சரிங்களா இதுதான் அதுல இருக்கிற கான்செப்ட்